இந்த வருஷம் மஹாளய அமாவாசை செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. எத்தனை அமாவாசைகள் வந்தாலும் 3 அமாவாசைகள் ரொம்பவே முக்கியம்னு பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று தை அமாவாசை, ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று மஹாளய அமாவாசை. தை மாதம் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையை விட மஹாளய அமாவாசைக்கு இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மஹாலயம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம முன்னோர்கள் எல்லாம் கூட்டமாக வரக்கூடிய நாள் தான் வந்து இந்த மஹாளய அமாவாசை. நம்ம முன்னோர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நம்மளை ஆசீர்வாதம் பண்றதுக்காக வரக்கூடிய நாள் தான் இந்த மஹாளய அமாவாசை. மஹாளய அமாவாசை மாதிரியே மஹாளய அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய 15 நாட்களையுமே mahalaya paksham அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் வந்து நம்ம முன்னோர்களை நினைச்சு நம்ம அவர்களுக்காக படையல் போட்டு நம்ம அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம், அவங்களுக்காக பூஜையெல்லாம் செய்வோம். இருந்தாலும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாம வைக்கிற சாப்பாட்டு, நம்ம வைக்கிற அந்த பலகாரம் எல்லாத்தையுமே வந்து யமதர்ம ராஜா வாங்கிக்கிட்டு அதை நம்ம முன்னோர்களுக்கு விநியோகம் செய்வாங்க. ஆனா மகாலயபட்சம் சமயத்துல மட்டும்தான் யமதர்ம ராஜா நம்ம முன்னோர்களை நீங்க உங்களுக்கு விருப்பமான இடத்துக்கு போங்க அப்படின்னு அனுப்பி வச்சிருவாங்க. அதனால நம்ம முன்னோர்கள் எல்லாருமே நம்மளை தேடி வந்து நம்ம கூட தங்குற நாட்கள் தான் இந்த மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சத்துல நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, நாம முடிஞ்ச வரைக்கும் நல்ல விதமா எல்லாரு கூடயும் நடந்துக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நிறைய தான தர்மங்கள் செய்யறது ரொம்பவே நல்லது. அதே சமயத்துல மது அருந்துதல், அசைவம் சாப்பிடுறது இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம முன்னோர்கள் நம்ம கூடவே இருக்க போற இந்த மகாலயபட்சம் நமக்கு ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம மகாலய அமாவாசையை நம்ம கடைப்பிடிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய ஏதாவது தடங்களா இருக்கட்டும், இல்ல பித்ரு தோஷமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தி அடைஞ்சு நமக்கு நல்வாழ்வும் கிடைக்கும். அப்போ இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா நம்ம முன்னோர்களை நினைக்க மறந்துடாதீங்க.